போர் நடைபெற அல்லாஹ்வுடைய தூதர் உஹுதை தேர்ந்தெடுக்கிறார்கள். உஹுத் அல்லாஹ்வுடைய தூதருக்கு விருப்பமான ஒரு இடம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு 1000 சஹாபாக்கள் மதீனாவிலிருந்து கிளம்பி செல்ல தயாராகிறார்கள். 1000 சஹாபாக்கள் 100 கவச ஆடைகளோடு மட்டும், எந்த ஒரு குதிரையும் எந்த ஒரு வாகனமும் கிடையாது, நேரடியாக கிளம்பி அந்த போருக்காக செல்கிறார்கள். இஸ்லாமிய வரலாற்றில் சஹாபாக்களுடைய சரித்திரத்தில் முதல் முதலாக நிஃபாக்குடைய தன்மை வெளிப்படுகிறது சிலரிடத்தில். அப்போதுதான் முனாஃபிக் யார் என்று அடையாளம் காட்டப்படுகிறது அல்லாஹ்வுடைய தூதரால். அவர்களே தங்களை அடையாளப்படுத்திக் கொள்கிறார்கள். அந்த உஹதுடைய களத்திற்கு பயணித்துக் கொண்டிருந்த நபித்தோழர்கள் மத்தியில் 300 பேர் மதீனாவை நோக்கி திரும்பச் செல்கிறார்கள். அப்துல்லா இப்னு ஹராம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இப்படி 300 பேர் அந்த படையிலிருந்து திரும்பிச் செல்வதை பார்த்தவுடன் வேகமாக அவர்களை முன் சென்று சொன்னார்கள், தோழர்களே, உங்களுக்கு அல்லாஹ்வை குறித்து நான் எச்சரிக்கை செய்கிறேன். அல்லாஹ்வுடைய பாதையில் புறப்பட்ட நீங்கள் இப்படி பின்னால் செல்லலாமா? வாருங்கள், அல்லாஹ்வுடைய பாதையில் போராடுவோம், அல்லது எதிரிகளையாவது தடுத்து நிறுத்துவோம், ஒருபோதும் நாம் இப்படி செல்லக்கூடாது என்று சொன்னவுடன் அப்துல்லா இப்னு உபை இப்னு சலூல் சொன்னான், இது போராக இருந்திருந்தால் நாங்கள் வருவோம், இது போர் கிடையாது, எம்மையே அழிக்கப் போகின்ற காரியம் இது. 3000 பேர் கிளம்பி வருகிறார்கள், 1000 பேர் நாம் இருக்கிறோம், எப்படி அவர்களை எதிர்கொள்வது? இது போர் அல்ல, மரணத்திற்காக நாம் செல்வது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவர்களை குறித்து சூரா ஆல் இம்ரானுடைய 167வது வசனத்தில் சொல்லுகிறான், முனாஃபிக்குகள் அடையாளம் காட்டப்பட்டார்கள். அல்லாஹ் கூறுகிறான், வக்கீல லஹும் தஆலூ காத்திலூ ஃபீ சபீலில்லாஹ், அவர்களிடத்திலே வாருங்கள், அல்லாஹ்வுடைய பாதையில் போராடுவோம், அல்லது எதிரிகளையாவது தடுத்து நிறுத்துவோம் என்று சொன்னால், லவ் நஅலமு கிதாலன் லத்தபஅனாக்கும், இது போர் என்று அறிந்திருந்தால் நாங்கள் பின்தொடர்ந்து வருவோம், இது போர் கிடையாது என்று அவர்கள் கூறுகிறார்கள். அவர்களுக்கு ஈமானை விட குஃபுர் தான் நெருக்கமாக இருக்கிறது. அவர்கள் உள்ளத்தில் ஒன்றை வைத்து வாயளவில் ஒன்றை பேசுகிறார்கள். அவர்கள் எதை மறைத்திருக்கிறார்கள் என்று அல்லாஹ் அறிவான். அல்லாஹ் அவர்களை தெளிவாகவே அவர்கள் எல்லோர்களையும் முனாஃபிக் என்று அல்லாஹ் கூறுகிறான். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 700 சஹாபாக்களை அழைத்துக் கொண்டு உஹதுடைய களத்தை நோக்கி கிளம்பி செல்கிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 3 வடிவமாக இந்த படையை பிரிக்கிறார்கள். உஹதுடைய களம் அல்லாஹ்வுடைய தூதருக்கு தெரியும், அதனுடைய கள அமைப்பு எப்படி, அதனுடைய நிலப்பரப்புடைய அமைப்பு எப்படி, அந்த மலைகளுடைய அமைப்பு எப்படி என்றெல்லாம். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உஹதுடைய களத்திற்கு மிக முக்கியமாக இருக்கக்கூடிய ஒரு பகுதிக்கு 50 பேரை தேர்ந்தெடுத்து அம்பெய்தக்கூடிய வீரர்களாக ஆக்குகிறார்கள். திறமையாக அம்பை எய்தக்கூடிய, 50 நபித்தோழர்களை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தேர்ந்தெடுக்கிறார்கள். தேர்ந்தெடுத்து இந்த மலை குன்றின் மேல் நீங்கள் ஏறுங்கள், இங்கே இருந்து அம்பை எய்த நீங்கள் தயாராகுங்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் கூறி அப்துல்லா இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அந்த படைக்கு, அந்த குழுவிற்கு தலைவராக அல்லாஹ்வுடைய தூதராக்குகிறார்கள். அந்த அறிவுரை, அந்த 50 பேருக்கு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்த அறிவுரை வரலாற்றில் மிக முக்கியமாக பதியப்பட்டது. அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், நீங்கள் இங்கே ஏறுகிறீர்கள், உங்களுக்கு பின்னால் இருந்து யாரும் எங்களை தாக்கிவிடக் கூடாது. நாங்கள் அழிந்தாலும் அல்லது அவர்கள் வெற்றி கொண்டாலும், அல்லது நாங்கள் வெற்றி கொண்டாலும் அவர்கள் அழிந்தாலும், நான் சொல்லும் வரை நீங்கள் இந்த மலையிலிருந்து கீழே இறங்கி வரக்கூடாது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேலும் சொன்னார்கள் வேறொரு ரிவாயத்தில், உங்களுக்கு பின்னால் இருந்து யாரும் எங்களை தாக்கிவிடக் கூடாது. நாங்கள் அவர்களை வெற்றி கொள்வதை நீங்கள் பார்த்தாலும், அவர்கள் எங்களை வெற்றி கொள்வதை பார்த்தாலும், நாங்கள் கனிமத்துடைய செல்வங்களை கைப்பற்றுவதை பார்த்தாலும் நீங்கள் எங்களோடு பங்கு கொள்ளக்கூடாது. என்ன நடந்தாலும் நீங்கள் கீழே இறங்கி வரக்கூடாது, எங்களோடு பங்கு கொள்ளக்கூடாது. இன்னும் சில ரிவாயத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், எங்களுடைய பிணங்களை நாங்கள் இறந்து போன சடலங்களாக மாறி எங்களை பறவைகள் தின்பதை நீங்கள் பார்த்தாலும் சரி, அல்லாஹு அக்பர், பறவைகள் எங்களுடைய சடலங்களை தின்பதை நீங்கள் பார்த்தாலும் சரி, அல்லது அவர்கள் எங்களுடைய நாங்கள் அவர்களுடைய சடலங்கள் மீது நடந்து வருவதை நீங்கள் பார்த்தாலும் சரி, நான் இறங்கி வாருங்கள் என்று சொல்லாத வரை இறங்கி வரக்கூடாது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தெளிவான கட்டளை. இப்படி போருடைய அமைப்பாக்கப்படுகிறது. ஒவ்வொரு படையும் அந்தந்த வரிசையில் அமைக்கப்படுகிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போருக்கான தயாரிப்பை முழுவதுமாக செய்து முடிக்கிறார்கள். எதிரி படையில் அபூ சுஃபியானுடைய தலைமையில் 3000 முஷ்ரிக்குகள், காஃபிர்கள் ஒன்று சேருகிறார்கள். ஹாலித் பின் வலீத் குதிரை படையுடைய வலதுபுற படையுடைய தலைவராக இருக்கிறார். இக்ரிமா இப்னு அபி ஜஹல் இடதுபுறம் இருக்கக்கூடிய படைக்கு தலைவராக இருக்கிறார். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உஹதுடைய களத்தில் தங்களுடைய படையை நிறுத்துகிறார்கள். அபூ சுஃபியான் அவரும் உஹதுடைய களத்தில் படையை நிறுத்துகிறார்கள். போர் ஆரம்பிக்கிறது. Talha ibn Abi Talha al Abdari, Talha ibn Abi Talha Quraishi படையிலிருந்து கொஞ்சம் வேகமாக முன்னேறுகிறார். எப்படியாவது எதிரிகளை அழித்தே தீருவேன். அவர் ஒரு வீரர், அவரை பார்த்தாலே மக்கள் பயப்படுவார்கள், அவ்வளவு கொழுத்த ஒரு வீரர். அவரை பார்த்தவுடன் முஸ்லிம்கள் கொஞ்சம் தயங்குகிறார்கள், யார் இவரை எதிர்கொள்வது? ஜுபைர் இப்னு அவ்வாம் ரலியல்லாஹு அன்ஹு நான் செல்கிறேன் என்று முதல் முதலாக தல்ஹா அவரை அழிப்பதற்காக முன்னால் செல்கிறார்கள். தல்ஹா இப்னு அபி தல்ஹா ஜுபைர் இப்னு அவ்வாம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் முன்னே சென்று அவரை கொலை செய்கிறார்கள், அவரை வெட்டி சாய்க்கிறார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்போது சொன்னார்கள், இன்ன லிகுல்லி நபியின் ஹவாரி, ஒரு நபிக்கும் ஒரு விசேஷமான தோழர் உண்டு. என்னுடைய விசேஷமான தோழர் ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு, அஷ்ரத்துல் முபஷ்ஷரா. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களுக்கு ஆர்வப்படுத்துகிறார்கள். போர் முன்னேறிக் கொண்டே இருக்கிறது. ஆனா எதிரி படையில் ஒரே ஒரு மனிதர், ஏதாவது வாய்ப்பு கிடைக்குமா இந்த முஸ்லிம்களை அழிப்பதற்காக என்று நாலா புறமும் தன்னுடைய பார்வையை அங்கும் இங்கும் திருப்பிக் கொண்டிருக்கிறார். யார்? ஹாலித் பின் வலீத் ரலியல்லாஹு அன்ஹு. முஸ்லிம் படை முன்னேறுகிறது. அப்துத்தாருடைய குடும்பத்தார்கள் கொலை செய்யப்படுகிறார்கள். பெரும் பெரும் தலைவர்கள் மரணிக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படுகிறது. பரா இப்னு ஆசிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகிறார்கள், இந்த நிலை ஏற்பட்டவுடன் குறைஷிகள் காபிர்கள் பின்வாங்கி ஓட ஆரம்பித்தார்கள். முஸ்லிம்கள் தங்களுடைய ஆயுதங்களை தங்களுடைய உரைகளின் மேல் வைத்துக் கொண்டு கனிமத்துடைய பொருட்களை எடுக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டது. சுப்ஹானல்லாஹ், போரில் ஏற்பட்ட முதல் வெற்றி. எந்த ஒரு இழப்பும் பெரிதளவு இல்லாமல் முஸ்லிம் படை முன்னேறுகிறது. ஹம்சா இப்னு அப்துல் முத்தலிப் அவர்களுடைய வீரத்தால், அலி இப்னு அபி தாலிப் போன்ற சஹாபாக்களுடைய வீரத்தால், Umar ibn Khattab, Abu Bakr Siddiq, Saad ibn Muadh, Abu Talha ibn Ubaidillah, Saeed ரலியல்லாஹு அன்ஹு, இது போன்ற சஹாபாக்களுடைய வீரத்தால் உஹதுடைய களம் வெற்றியை நோக்கி செல்லுகிறது. இந்த நேரத்தில் தான் ஒரு மிகப்பெரிய ஒரு சோதனை அந்த போர்க்களத்தை சூழ்கிறது. முஸ்லிம் சஹாபாக்கள் கனிமத்தை எடுப்பதற்காக ஒவ்வொருவரும் போட்டியிடுவதை அல்லாஹ்வுடைய தூதரால் நியமிக்கப்பட்ட அம்பெய்தக்கூடிய வீரர்கள் பார்க்கிறார்கள். அம்பெய்தக்கூடிய வீரர்களுடைய தலைவர் அவர்களிடத்திலே ஆலோசனை செய்கிறார்கள். அந்த 50 பேரும் பேசிக் கொள்கிறார்கள். போர் முடிவடைந்து விட்டது, எதிரிகள் விரண்டோடிக் கொண்டிருக்கிறார்கள், கனிமத்தை முஸ்லிம்கள் கைப்பற்றுகிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் கீழே இறங்கி வரக்கூடாது என்று சொன்னது போர் முடியும் வரைதான். போரே இல்லை, கனிமத்துடைய பொருட்கள் கிடைக்கிறது, நாம் ஏன் இங்கே இருக்க வேண்டும், கிளம்பி செல்லுவோம். அப்துல்லா இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், அனசீதும் மா கால லக்கும் ரசூலுல்லாஹ், ரசூலுல்லாஹ் உங்களிடத்தில் என்ன சொன்னார்கள் என்று மறந்து விட்டீர்களா? ஏன் இப்படி பேசுகிறீர்கள் என்று அவர்களுக்கு ஆலோசனை சொல்கிறார். ஆனால் அதையும் புறக்கணித்து 50 சஹாபாக்களில் 40 சஹாபாக்கள் கீழே இறங்குகிறார்கள். அவ்வளவுதான்.
அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒரு கட்டளை மீறப்பட்டதால், ஒரு கட்டளை அவர்களுக்குள்ளேயே விளக்கம் கொடுத்து மீறப்பட்டதால் அல்லாஹ் தன் புறத்திலிருந்து வந்த உதவியை நிறுத்துகிறான். சுப்ஹானல்லாஹ். காலித் பின் வலீத் திரும்பி செல்லக்கூடிய வழியிலேயே வேறு ஏதாவது வழி கிடைக்குமா என்று தேடுகிறார். அம்பெய்தக்கூடிய வீரர்கள் மலையிலிருந்து கீழே இறங்கி வருவதை பார்த்தவுடன் அறிந்து கொள்கிறார், வாய்ப்பு எமக்கு கிடைத்து விட்டது. மலைகளுக்கு பின்னால் தன்னுடைய படையை திருப்புகிறார். குதிரை படை வீரர்களை என்னோடு வாருங்கள் என்று அழைத்து அம்பெய்தக்கூடிய வீரர்கள் நின்ற மலைக்கு பின்னால் இருந்து மேலே ஏறி பின்னால் இருந்து வருகிறார். அப்துல்லா இப்னு ஜுபைர் திடுக்கிட்டு விடுகிறார். என்ன செய்வதென்று அறியாமல் திகைக்கிறார்கள். 9 பேர் தான், ஆனால் பெரும் எண்ணிக்கையுடைய படை தாக்க வருகிறது. என்ன செய்வதென்று தெரியாமல் திகைக்கிறார்கள். அந்த எல்லா சஹாபாக்களும் ஷஹீதாகிறார்கள். பின்னால் இருந்து படை வருகிறது, முன்னால் இருந்து படை ஓடி சென்ற படை திரும்புகிறது. முஸ்லிம்கள் ரெண்டுக்கும் நடுவுல யார் முஸ்லிம் யார் காபிர் என்ற அடையாளமே தெரியாத அளவிற்கு நிலைமை மாறுகிறது. அப்படிதானே? முன்னாடி பிரிந்து பின்னாடி வந்தா யார் முஸ்லிம்னே தெரியல. 3000 எதிரிகள் உள்ள கலந்துட்டான். அந்த நேரத்தில் இப்லீஸ் அறிவிப்பு கொடுத்தால் மக்களிடத்திலே, முஸ்லிம்களிடத்திலே, வலதுபுறம் வருகிறார், இடதுபுறம் வருகிறார் என்று மக்களை குழப்பிக் கொண்டிருந்தான். ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு தன்னுடைய தந்தையோடு பயணித்துக் கொண்டிருக்கும் பொழுது முஸ்லிம்கள் அவருடைய தந்தையை காஃபிர் என்று நினைத்து வெட்டப் போனார்கள். ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், அபி அபி, அவரின் தந்தை, அவரின் தந்தை என்று. அவர் முஸ்லிம் தான், ஆனால் யார் முஸ்லிம் யார் காஃபிர் என்று தெரியாமல் நிலைமை மாறியதால் ஹுதைஃபா அவர்களுடைய தந்தையை கொலை செய்வதற்காக முஸ்லிம்கள் முன்னேறுகிறார்கள். ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு அழைப்பு கொடுக்கிறார்கள். ஆனால் தெரியாமல் முஸ்லிம்கள் ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய தந்தையை கொலை செய்து விடுகிறார்கள். முஸ்லிமை ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து சொன்னார்கள், அல்லாஹ் உங்களை மன்னிக்கட்டும், நீங்கள் அறியாமல் செய்து விட்டீர்கள் என்று. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய நிலைமை என்ன? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாதுகாப்போடு 9 நபித்தோழர்களோடு கொஞ்சம் போரில் இருந்து போருடைய அந்த களத்தில் இருக்கக்கூடிய ஒரு மலை குன்றின் அருகிலே ஒதுங்கி இருக்கிறார்கள். 7 அன்சாரி தோழர்கள், 2 முஹாஜிர் தோழர்கள், 9 பேரோடு அல்லாஹ்வுடைய தூதர் தனிமையில் இருந்து கொண்டிருக்கிறார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பாதுகாப்பதற்கு தல்ஹா இப்னு உபைதில்லா முழு உடம்பும் அம்பால் தாக்கப்படுகிறது.
இருந்தாலும் காஃபிர் அல்லாஹ்வுடைய தூதரின் மீது அம்பை எய்துகிறார், கல்லை எறிகிறார். அல்லாஹ்வுடைய தூதருடைய முகத்தில் அது பட்டு காயத்தை ஏற்படுத்துகிறது. முதல் காயம் உதட்டின் அருகிலே அம்பு துளைக்கப்பட்டு கல் எறியப்பட்டு ஒரு பல் உடைகிறது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அப்துல்லா இப்னு கமிஆ என்ற ஒரு காஃபிர் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கின்ற இடத்தை அடைந்து வாளை கொண்டு அல்லாஹ்வுடைய தூதரை தாக்குவதற்கு முற்படுகிறார். தல்ஹா இப்னு உபைதில்லா தன்னால் இருந்த கவசத்தால் அதை தடுக்கிறார். இருந்தாலும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அந்த கவசம் முழுவதுமாக பாதுகாக்க முடியாமல் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அணிந்திருந்த கவச ஆடையில் பட்டு அதில் இருந்த இரண்டு முள் அல்லாஹ்வுடைய தூதருடைய இரண்டு கன்னத்திலும் பதிகிறது. சுப்ஹானல்லாஹ். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய பல் உடைக்கப்படுகிறது. இரண்டு கன்னங்களும் அந்த கவச ஆடையில் இருந்த அந்த முட்களால் துளைக்கப்படுகிறது. முகமெல்லாம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இரத்தத்தால் சூழப்படுகிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முகத்தில் வேதனை தாங்க முடியாமல் சொன்னார்கள், ரசூலுல்லாஹ்வுடைய முகத்தில் இரத்தக்கரையை ஏற்படுத்தி இவர்களுக்கு அல்லாஹ் வெற்றியை அளிப்பானா? அல்லாஹ் சூரத்துல் ஆல இம்ரானுடைய 128வது வசனத்தை உடனடியாக இறக்குகிறான். லைஸ லக மினல் அம்ரி ஷை. நபியே, இதை குறித்து பேசுவதற்கு உங்களுக்கு எந்த தகுதியும் இல்லை. அல்லாஹ் நாடினால் அவர்களை மன்னிப்பான், அல்லாஹ் நாடினால் அவர்களை தண்டிப்பான். அல்லாஹ் நாடினால் வெற்றி, அல்லாஹ் நாடினால் தோல்வி. நபியின் முகத்தை காயப்படுத்தியதால் எல்லாம் அல்லாஹ் அவர்களை இப்படி தண்டிக்க மாட்டான் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வசனத்தை இறக்குகிறான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய நிலைமையை கட்டுப்பாட்டில் கொண்டு வந்து சொன்னார்கள், யா அல்லாஹ், இந்த மக்களை நீ மன்னித்து விடு யா அல்லாஹ், அறியாமல் இவர்கள் செய்து விட்டார்கள் இந்த பாவத்தை. யா அல்லாஹ், என்னுடைய சமூகத்தை மன்னித்து விடு. ஃபஇன்னஹும் லா யஅலமூன், அவர்கள் அறியாதவர்கள் யா அல்லாஹ். இந்த அல்லாஹ்விடத்திலே பாதுகாப்பை தேடிக்கொண்டே இருந்தார்கள்.